Welcome to Monika kitchen. நம்ம வீடியோவில் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போன வீடியோ தான் பா பார்க்க போகிறோம். எங்கள் மாமா பொண்ணுக்கு வளைகாப்புக்கு போனோம். அங்கே ஒரு அங்காளம்மா கோயிலில், இங்கே பாண்டிச்சேரியிலேருந்து பரங்கிப்பேட்டையில் அங்காளம்மா கோயிலில் தான் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு ஃபங்க்ஷன் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. அது தாம்பூலம் வந்து ஒரு பையில் வந்து டப்பா போட்டிருந்தாங்க, சில்வர் பாத்திரம். அது உள்ளே வந்து அந்த அவல் பொரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பலகாரம் வந்து முறுக்கு, அதிரசம், லட்டு, பாதுஷா எல்லாம் வச்சுருந்தாங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வரும்போது நாங்கள் வேனில் ஏறி வரும்போது அங்கே ஃபேமஸ் வந்து அல்வா தான். அந்த அல்வா பரங்கிப்பேட்டையில் வாங்கிட்டு அது வந்து கால் கிலோ நூறுரூவான்னு சொன்னாங்க, அதையும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கெஜராவும் அங்கே ஃபேமஸ்ஸு. அந்த கெஜராவும் கால் கிலோ வந்து அறுபது ரூபான்னு சொன்னாங்க, அதையும் வாங்கிட்டு நாங்கள் வேன் ஏறி வந்துட்டு வேனில் இருந்தவங்க எல்லாருமே வாங்கினாங்க. வாங்கிட்டு நான் இது மாதிரி நீங்களும் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.